Friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் லக்ஷ்மி தேவியின் அருளால் நிறைய பணம் சம்பாதிப்பார்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒருவரது எதிர்காலமானது நியூமராலஜி எனப்படும் எண்கணிதம் மூலமும் கணிக்கப்படும். தொழில், காதல், உடல் நலம், வணிகம், செல்வம், கல்வி, திருமணம் போன்றவற்றை பற்றி அறிய இந்த எண்கள் பயன்படுத்தப்படுகின்றன. செல்வத்தின் அடையாளமாக கருதப்படும் லக்ஷ்மி தேவியின் வருகை வீட்டில் வறுமை, துக்கம், துன்பம் ஆகியவற்றை நீக்கி மகிழ்ச்சியை தரும். லக்ஷ்மி தேவியை வழிபடுவதன் மூலம் செல்வம், அதிர்ஷ்டம், நல்ல ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. வணிகர்கள், தொழில் முனைவோர் மற்றும் பொருளாதார நிலை உயர விரும்புவோர் லக்ஷ்மி தேவியை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் செழுமையை அடைய முடியும். அதே நேரத்தில் லக்ஷ்மி தேவியின் அருள் எப்போதுமே சில குறிப்பிட்ட எண்களில் பிறந்தவர்கள் மீது அதிகம் இருக்கும். அத்தகையவர்கள் வாழ்க்கையில் அதிக பண பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. எண் கணிதத்தின்படி உங்கள் பிறந்த தேதியின் கூட்டுத்தொகை மூலம் உங்களின் ரேடிக்ஸ் எண்ணை கண்டுபிடிக்க முடியும். உதாரணமாக நீங்கள் மூணு, பன்னெண்டு, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் எனில் உங்கள் நியூமராலஜி எண் மூன்றாம் எண்ணாக இருக்கும். ஆறு, பதினான்கு அல்லது இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எண் ஆறு ஆகும். எண் கணிதத்தின்படி ஆறாம் எண்ணின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இவர் காதல், ஆடம்பரம், செல்வம் மற்றும் அழகு ஆகியவற்றின் அடையாளமாக விளங்குகிறார். சுக்கிர பகவான் லக்ஷ்மி தேவியுடன் தொடர்பு கொண்ட கிரகமாக உள்ளது. எண் கணிதத்தின்படி எண் ஆறு லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிரியமானது. எனவே மாதத்தின் ஆறு, பதினான்கு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுகிறார்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பணத்திற்கு பஞ்சமில்லை. இது மட்டும் இல்லாமல் அவர்களின் காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி நிறைந்தது காணப்படும். இவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வார்கள். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் பணம் தொடர்பான அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.